This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் ஒரு 17லேருந்து 19% வாக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் வெளியிட்டிருந்தீங்க. அதை எப்படி சொல்றீங்க? அது எதன் அடிப்படையில் இருக்கு சொல்றீங்க?
இல்லை, நிறைய பேர் அதை நண்பர்கள் கேட்குறாங்க, இது நம்ம மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரிலாம் இல்லை. எனக்குன்னு ஒரு நெட்வொர்க் இருக்குது, அதிகாரிகள் தரப்பில் பேசுகிறேன், ஊடக தரப்பில் பேசுகிறோம், இன்னும் வெளியிலேருந்து வந்து கண்காணிக்கிற டீம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். 18 வயசுக்கு மேலே முதல் ஓட்டு போகிறதுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள அதிக பெரும்பான்மை 100க்கு 90 பேர் வந்து முழுக்க முழுக்க இந்த கட்சிக்கு தான் மைக்குன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாங்கன்றது நிறைய பேர் நிறைய இடத்துல பார்க்குறோம். உள்ளே நுழையிறப்பவே அங்கே இருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சி பூத் ஏஜென்ட்டை பார்த்துட்டு அந்த கையை தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்க. வரவங்க கூட்டம் கூட்டமாக நிறைய யூத்துங்க தான் வராங்க. வரவங்களாம் அப்படி கையை தூக்கிட்டு இப்படி பண்ணிட்டு போகிறான். அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூத் ஏஜென்ட்டை கூப்பிட்டு அடித்ததெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் தமிழ்நாடு முழுக்க கடைசி 2 மணி நேரம் வேற ஒரு தேர்தல் நடந்தது. புரியுதுல? நிறைய இடத்துல வெளியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கடைசி ஒரு 5 மணி நேரத்தில் ஒரு கூட்டமாக உள்ளே போவாங்க. அப்பா மீதி எவ்வளோ இருக்குது ஓட்டு? ஒரு ஒரு பூத்துலேயும் வந்துட்டு ஒரு 300 ஓட்டு, 200 ஓட்டு, 400 ஓட்டு, 100 ஓட்டு அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இவ்வளோ போடாமல் இருக்குதா, சரிப்பா எல்லாம் பிரிச்சுக்கலாம். ஆளுங்கட்சி நாங்கள் இவ்வளவு, எதிர்கட்சி நீங்கள் இவ்வளவு, அப்போ சுயேட்சைகள் மற்ற கட்சிகள்லாம் ஆளுக்கு வந்து ஒரு 20 20 10 10 முதல்ல நீங்களே போட்டுருங்க. சில இடத்துல வேறு மாதிரி கொடுத்து சரி பண்ணதெல்லாம் நடந்து. அப்போ இந்த மாதிரி 39 இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்றைக்கி இருந்த சூழ்நிலை வந்து வேறு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தொடர்ச்சியாக 10 ஆண்டு இருந்துடுச்சு. அது மேலே மக்களுக்கு ஒரு அதிருப்தி. கடைசியாக அந்த கட்சியில் வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடின்ற மிக பெரும் பிளவு, பெரிய ஒருத்தர் ஒருத்தர் காலை பிடிச்சிட்டு சட்டையை பிடிச்சி கிழிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வேற இல்லை. இதுக்கு முன்னாடி அதே இடத்துல செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா என்ன நடந்தது? திமுக இப்போ வந்தோடனே 3 வருஷத்தில் வந்து என்ன நடந்திருக்குது? இவங்க இப்போ 21 வந்தாங்கல்ல, இந்த 4வது வருஷம் தொடங்கி இருக்குது. என்னன்னு மக்கள் பார்த்தாங்க. சொன்னதில் எல்லாமே என்ன இருக்குது? இந்த 1000 ரூபா கொடுத்தோம், ஓசி பஸ் விட்டோம் அப்படின்னு தானே பேசிகிட்டு இருக்காங்க. தாண்டி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் என்ன? மத்திய அரசினுடைய திட்டங்களெல்லாம் கடந்த காலத்தில் ஏற்றிங்க, கருப்பு பலூனை பறக்க விட்டீங்க. ஆனால் இப்போ வந்துட்டு பெரிய அளவில் வரவேற்கிறீங்க, நடந்திருக்குது பார்த்தோம். இப்போ தான் தேர்தலுக்காக முட்டிங்கன்னு மோதின்னு சும்மா ஒரு அறிக்கை விட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் மத்திய அரசுடைய எந்த திட்டத்தையும் நிராகரிக்காமல் செய்துக்கிட்டு இருக்கு திமுக. 8 வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம். இப்போ விஜய் வந்து அந்த நேரத்தில் அந்த பாடலை ஏன் வெளியிட்டு, இப்போ நானே வரேன், நான் ஒரு ஆக்டரு விஜய், நான் வந்து தனி கட்சி தொடங்கிட்டு இருக்கிறேன், ஒரு ப்ரொமோனை வந்து வெளியிடும்போது இப்போ பிரச்சாரத்துக்கு என்ன மைக்கை பயன்படுத்துகிறோமோ அந்த மைக்கை வச்சு தான் அதை வெளியிடணுமா? அதில் அந்த லைவ் அந்த அந்த வார்த்தையும் வருது. ஏற்கனவே போட்டு தான் அந்த பாடல்னா கூட இந்த நேரத்தில் ஏன் கொண்டு வரணும்? ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் வெளியிட்டு இருக்கலாமே. அப்போ விஜய் தன்னுடைய ரசிகர்களுக்கு மறைமுகமாக சொன்ன வார்த்தை, திமுக அதிமுக அதெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை, நீங்கள் இவருக்கு போடுங்க அப்படின்றத சொல்ல வராங்க. அதுதான் நடந்தது, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ரஞ்சித்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் ஒரு 17லேருந்து 19% வாக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் வெளியிட்டிருந்தீங்க. அதை எப்படி சொல்றீங்க? அது எதன் அடிப்படையில் இருக்கு சொல்றீங்க?
இல்லை, நிறைய பேர் அதை நண்பர்கள் கேட்குறாங்க, எது நம்ம மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரிலாம் இல்லை. எனக்குன்னு ஒரு நெட்வொர்க் இருக்குது. அதிகாரிகள் தரப்பில் பேசுகிறேன், ஊடக தரப்பில் பேசுகிறோம், இன்னும் வெளியிலேருந்து வந்து கண்காணிக்கிற டீம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், புரியல. அவங்கக்கிட்டலாம் நம்ம தொடர்பாக உரையாடுறோம். அதுவும் இல்லாமல் வாக்கு சதவீதம் மதியம் வரைக்கும் வந்து ஒரு 2 மணி வரைக்கும் என்ன வந்திருக்குதுன்றதை பார்க்குறப்ப அதை ஒட்டி இத்தனை சதவீத வாக்கு இவ்வளோ வந்திருக்கிறப்ப அப்போ இந்த கட்சிக்கு எவ்வளோ வந்திருக்குன்றது ஒன்று. குறிப்பாக இளைஞர்கள் இன்றைக்கி 18 வயசுக்கு மேலே முதல் ஓட்டு போகிறதுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள அதிக பெரும்பான்மை 100க்கு 90 பேர் வந்து முழுக்க முழுக்க இந்த கட்சிக்கு தான் மைக்குன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாங்கன்றது நிறைய பேர் நிறைய இடத்துல பார்க்குறோம். உள்ளே நுழையிறப்பவே அங்கே இருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சி பூத் ஏஜென்ட்டை பார்த்துட்டு அந்த கையை தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்க. வரவங்க கூட்டம் கூட்டமாக நிறைய யூத்துங்க தான் வராங்க. வரவங்களாம் அப்படி கையை தூக்கிட்டு இப்படி பண்ணிட்டு போகிறான். அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூத் ஏஜென்ட்டை கூப்பிட்டு அடித்ததெல்லாம் நடந்திருக்குது. புரியுது? அப்போ இதெல்லாம் வச்சு கணிக்கிறோம். நம்ம இந்த சதவீதத்துக்குள்ளே ஒரு 15 16 சொல்கிறோம், அது வந்து 19 இதுக்குள்ளே அவங்க நிற்கணும். சில பேர் 21ன்றாங்க. பெண்களுடைய வாக்கு வந்து இப்போ அதே மாதிரி இந்த கட்சிக்கு திரும்பி இருக்குது, அதிக பெரும்பான்மை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த மது பாட்டில் இந்த விஷயம் இருக்குல்ல, சரக்கு விஷயத்தில், டாஸ்மார்க் விஷயத்தில் அந்த கொந்தளிப்பு அப்படியே இருக்குது. கடந்த முறை இதை சொல்லி தான் ஓட்டு கேட்டு வந்தாங்க. திரும்ப 5 வருஷம் இந்த பக்கம் எட்டி பார்க்கல. கடந்த முறை தேர்தலின் போது இதே நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி கனிமொழி அவர்கள் வந்து இந்தியாவிலேயே அதிகம் விதவைகள் இருக்கிறது தமிழ்நாடுன்னு கண்ணீர்லாம் விட்டாங்க. அதை பார்த்து பெண்கள்லாம் நமக்காக ஒரு பெண் கலைஞர் நிற்கிறாங்க, அதனால் இந்த கட்சியை நம்பி போடுன்னு போட்டவங்களாம் இருக்கிறாங்களா, அவங்களாம் கேள்வி கேட்டாங்க. இப்போ இதனுடைய தாக்கம் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் சொன்ன மகளிருக்கு 1000ன்னு சொல்லிட்டு நீங்கள் எதை பெருமையாக பேசுகிறீங்களோ 10% தான் கொடுத்துருப்பீங்க 100ல் 10 பேருக்கு, மீதி 90 பேர் அதிருப்தியாக இருக்காங்கல்ல, அதெல்லாம் யாருக்கு போகும்? 2 பேர் மேலேயும் ஒரு அதிருப்தி இருக்கு, மாற்று வருதுன்றதப்ப இந்த மாற்று வேணுன்றதால தானே ஒரு கட்டத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஓஹோன்னு பேசப்பட்டது. பெரிய அளவில் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கூட்டணிக்குள்ளே மாறி மாறி போய் கரைஞ்சிட்டாங்க. பிறகு வைகோவை சொல்லலாம், திமுகவும் அதிமுகவுக்கு மாற்றுன்னு வைகோ எடுத்துட்டு அன்னைக்கு இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி பெரும் வெள்ளமாக ஒரு பின்னாடி திரண்டாங்கல்ல, அந்த மாற்று வேணும்னு இப்போ வந்து எல்லாமே விலகிடுச்சு. உங்களுக்கு திரை விலகிட்டோன்னு இப்போ கடைசியாக தெரிகிற உருவம் அதுதான். பல பேர் இதுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து இதுதான் அப்படின்னு நான் சொல்ல வரேன். 19க்குள்ளே வரணும், 15க்கு மேலே, 16க்குள்ளே, 16க்கு மேலே, அதுக்குள்ளே அது நிற்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியாக நடந்து முடிந்திருந்தால். ஆனால் தமிழ்நாடு முழுக்க கடைசி 2 மணி நேரம் வேற ஒரு தேர்தல் நடந்தது, புரியுதுல? நிறைய இடத்துல வெளியில் உக்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கடைசி ஒரு 5 மணி நேரத்தில் ஒரு கூட்டமாக உள்ளே போவாங்க. அவங்க ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவங்களாக இருப்பாங்க. இப்போ மீதி எவ்வளோ இருக்குது ஓட்டு, ஒரு ஒரு பூத்துலேயும் வந்துட்டு ஒரு 300 ஓட்டு, 200 ஓட்டு, 400 ஓட்டு, 100 ஓட்டு, அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இவ்வளோ போடாமல் இருக்குதா, சரிப்பா எல்லாம் பிரிச்சுக்கலாம். ஆளுங்கட்சி நாங்கள் இவ்வளவு, எதிர்கட்சி நீங்கள் இவ்வளவு, அப்போ சுயேட்சைகள் மற்ற கட்சிகள்லாம் ஆளுக்கு வந்து ஒரு 20 20 10 10 முதல்ல நீங்களே போட்டுருங்க. ஒரு 10 ஓட்டு உங்களுக்கு இல்லை, 15 ஓட்டு கூட நீங்களே போட்டுருங்க, மீதி நாங்கள் போட்டுக்கிறோம்.
சில இடத்துல வேறு மாதிரி கொடுத்து சரி பண்ணதெல்லாம் நடந்து. அப்போ இந்த மாதிரி ஒரு
ஆனா அங்க இப்ப எப்படி இருந்தாலும் இப்ப மற்ற கட்சிகளோட பூத் ஏஜென்ட் அங்க இருப்பாங்களே.
எல்லாரும் ஒத்துக்கு பேச வச்சு தான் நடந்திருக்குது. நாம் தமிழர் கட்சி தம்பி மட்டும் ஒத்துக்கலன்னு 6 மணிக்கு முடிஞ்சது 11 மணி வரைக்கும் தகராறு நடந்திருக்குது. பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நான் வழியை சொல்லலை, பல இடத்துல நடந்திருக்குது. அப்போ இந்த 2 மணி நேரம் கடைசியாக 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அப்படி நடந்த மிச்ச ஓட்டுகளை மட்டுமே பார்த்தீங்கன்னா எத்தனாயிரம் ஒரு ஒரு இடத்துலையும் நாங்கள் கிட்டத்தட்ட இந்த தொகுதிக்குள்ளார ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளாக நாங்கள் வந்து 50,000 ஓட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாங்க. உள்ளுக்குள்ளே பேசுகிற தகவல் இங்கே வருது. இந்த மாதிரி நின்று கடைசி நேரத்தில் ஒரு 20, 200, 300, 400, 500 இதுக்குள்ளே அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பூத்துக்கும் மிச்சம் இருந்த வாக்குகளை வந்து கூட்டி கணக்கு கழித்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கும்? அதை தான் அவங்க நம்பியிருந்தாங்க. கடைசி வரைக்கும் மக்கள்கிட்ட இன்னும் கிராமங்களில் போய் எங்கேயும் சேரவே இல்லை திமுகவினுடைய பிரச்சாரம். பிரதான நகரத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் நிற்பார், உதயநிதி நிற்பார், கனிமொழி அவங்க நிற்பாங்க, ப. சிதம்பரம் நிற்பாங்க, கூட்டணி கட்சி சார்பாக திருமாவளவன் நிற்பாங்க, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றும் பேராசிரியர் ஜவஹர்லால், இப்படி அந்த பிரதான இடங்களா புரியுதுல உங்களுக்கு? கிராமங்களை நோக்கி அவங்க போகலாம். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, கடைசி 2 நாள் இருக்குல்ல அன்றைக்கி நம்ம பார்த்துக்கலாம். ஒரு நாள் முழுக்க முழுக்க பண விநியோகம், ஒரு நாள் வந்து இந்த இது கடைசி 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் மீதி இருக்கிற வாக்கு நமக்கு போதுமே. புரியுதில்லை உங்களுக்கு? முருகன் மாதிரி ரெக்கையை கட்டிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வரணும், மயில் மேலே ஏறிக்கிட்டு அம்மா அப்பாவை சுற்றி இங்கேயே ஞானப்பழத்தை வாங்கிக்கலாம். நமக்கு பெட்டி இங்கே இருக்குது மிச்சம், நம்ம ஏன் அங்கே ஊரெல்லாம் போகணும்? இதுதானே அவங்க வச்சுக்கிற யுக்தி, இதுதானே நடந்திருக்குது கடைசியாக. இதை வச்சு பார்க்கும்போது வேணால் குறையலாம். நீங்கள் குறையுதுன்னு காரணம் எதுவாக தான் அமையும் எனக்கு. ஆனால் நியாயமான ஒரு முறையில் நடந்திருந்தால் இந்த சதவீதத்துக்குள்ளே இந்த கட்சிக்கு இருக்குது. மக்கள்கிட்ட இருக்கிற அதிருப்தி வேறு எங்கே போய் ஓட்டாக விழுந்திருக்கும் நீங்கள் சொல்லுங்கள், வேறு எங்கே விழுந்திருக்கும்? அதனால தான் அந்த உறுதியாக நான் இந்த இடத்துக்குள்ளே அது இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். நான்
இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தல் இதுல வந்து ஏற்கனவே வந்து ஒரு 7% வாக்கு வச்சிருக்காங்க. 2 மடங்கு தாண்டி 3 மடங்குக்கு ஈக்குவலா வந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 3 மடங்கு ஓட்டு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லையே, உங்களுக்கு கடந்த தேர்தலில் எப்படி திமுக 39 வெற்றி பெற்றாங்க?
இப்பயும் அதான் சொல்றாங்க, 39 ஜெயிப்புன்னு தான் சொல்றாங்க.
39 இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்றைக்கி இருந்த சூழ்நிலை வந்து வேறு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தொடர்ச்சியாக 10 ஆண்டு இருந்துடுச்சு. அதன் மேலே மக்களுக்கு ஒரு அதிருப்தி. கடைசியாக அந்த கட்சியில் வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடின்ற மிக பெரும் பிளவு, பெரிய ஒருத்தர் ஒருத்தர் காலை பிடிச்சிட்டு சட்டையை பிடிச்சி கிழிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக? அந்த அம்மா வேற இல்லை, கரெக்டுங்களா? இந்த சூழ்நிலையில் அந்த தேர்தல் வருது. இதுக்கு முன்னாடி அதே இடத்துல செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? கரெக்டுங்களா? இந்த அளவுக்கு வந்திருக்க விட்டுருக்க மாட்டாங்க.
திமுக அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு.
இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிடுச்சு திமுகவுக்கு. என்ன அதனால் வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி இருந்ததெல்லாம் மிகப்பெரிய அளவில் பல பேருக்கு எதிர்பார்ப்பு இருந்தது. வந்தவங்க இந்த 3 வருஷத்தில் திமுக இப்போ வந்தோடனே 3 வருஷத்தில் வந்து என்ன நடந்திருக்குது? இவங்க இப்போ 21ல் வந்தாங்கல்ல, இந்த 3 வருஷம் இந்த 4வது வருஷம் தொடங்கி இருக்குது.
என்னன்னு மக்கள் பார்த்தாங்க. சொன்னதில் எல்லாமே என்ன இருக்குது, இந்த 1000 ரூபா கொடுத்தோம், ஓசி பஸ் விட்டோம் அப்படின்னு தானே பேசிகிட்டு இருக்காங்க. தாண்டி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் என்ன, மத்திய அரசினுடைய திட்டங்களெல்லாம் கடந்த காலத்தில் ஏற்றிங்க, கருப்பு பலூனை பறக்க விட்டீங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அவரை வந்து பெரிய அளவில் வரவேற்கிறீங்க, நடந்திருக்குது பார்த்தோம். இப்போ தான் தேர்தலுக்காக முட்டிங்கன்னு மோதின்னு சும்மா ஒரு அறிக்கை விட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் மத்திய அரசுடைய எந்த திட்டத்தையும் நிராகரிக்காமல் செய்துக்கிட்டு இருக்கு திமுக. 8 வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், இன்னும் மற்ற எல்லா இதுவும் நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன இதில் இருக்குது? மக்கள் பார்க்குறாங்கல்ல. இதெல்லாம் எப்படி நீங்கள் இந்த 39 எப்படி வந்துடுவீங்க நீங்கள்? இது யதார்த்தத்திலேயே ஏற்க முடியாததாக இருக்குது, கரெக்டுங்களா? அப்புறம் வந்து 400 வந்துடுது, முழுக்க அதிக பெரும்பான்மை பாரதிய ஜனதா கட்சி, ஓட்டு மிஷினில் என்ன நடந்திருக்குன்றீங்களா? அப்போ உங்களுக்கு 39 கடந்த முறை ஜெயிச்சிங்களே, ஓட்டு மிஷினில் உங்களுக்கு என்ன நடந்ததா கேள்வி வருதா இல்லையா? இப்போ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்து பேசணும். நீங்கள் இந்த முறை இந்த அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா இல்லை, குறைச்சல். ஆனால் இவங்க தான் முதன்மையாக இருப்பாங்க, அதிமுக விட முதன்மையாக இருப்பாங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. முழுக்க அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லவே கிடையாது. ஆனால் அதிமுக சரியான களப்பணி செய்யலை. நீங்கள் பிரச்சாரம் வந்து என்ன மாதிரி எடுத்துருக்கணும்னாக்கா, நீங்கள் வந்து மின் கட்டண உயர்வு எடுத்து பேசியிருக்கணும். அதிமுக ஊருக்கு ஊர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க எல்லா குடும்பமும். சொத்து வரி எல்லாருக்குமே ஏறி இருக்குது. சாதாரண வீடு வச்சுட்டு வரி கட்டணும்னு கூட 3 மடங்கு ஏறி இருக்குது. இது நீங்கள் பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி அந்த நேரத்தில் அவங்களுக்கு அதை செய்ய விடாமல் மடமாற்றி வேறு மாதிரி கொண்டுட்டு போனது திமுக. அதிமுக அது பின்னாடியே ஓடிடுச்சு. பிரச்சனை இதுதான் பேச வேண்டியதுன்னு பேசல அதிமுக. பெரிய பலகீனம் அதிமுகனுடைய பிரச்சாரம் பலவீனம். இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது வழியே முழுக்க முழுக்க 39 வந்துடுவாங்கன்றலாம் முடியாது, அது முடியாத காரியம். அதிமுகனுடைய செல்வாக்கு கடந்த காலங்களை விட இப்போ இது கூடி இருக்குது. ஆனால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த அளவுக்கு எடுப்பாங்களான்னா இல்லை, வலுவான ஆட்களை நிறுத்தலை, டஃப்பாக போட்டி போடக்கூடிய ஆட்களை நிறுத்தலை. உங்களுக்கு இப்படி பல காரணங்கள்லாம் இருக்குது இதில். அதான் இந்த தேர்தலில் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முடிவாக வரும் இப்போ.
சார், அதே மாதிரி இப்போ நாம் தமிழருக்கு வந்து ஒரு 15% மேலே வாக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ஒருவேளை விஜய் அவர்களுடைய ஓட்டு வந்து இங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து மைக்கு,
இல்லை, அதுதான் நிறைய பேர் இப்போ விஜய் வந்து அந்த நேரத்தில் அந்த பாடலை ஏன் வெளியிட்டு, இப்போ நானே வரேன், நான் ஒரு ஆக்டரு விஜய், நான் வந்து தனி கட்சி தொடங்கிட்டு இருக்கிறேன், ஒரு ப்ரொமோனை வந்து வெளியிடும்போது இப்போ பிரச்சாரத்துக்கு என்ன மைக்கை பயன்படுத்தணுமோ அந்த மைக்கை வச்சு தான் அதை வெளியிடணுமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். பழைய மைக் இப்போ வந்திருக்கிற ரொம்ப நவீனமான இந்த மைக்கை நீங்கள் வச்சுட்டு வெளியிடலாம், கரெக்டாக வச்சு.
ஆமாம், இந்த நார்மல் மைக் இல்லாமல் அந்த மைக், பழைய மைக்.
ஆமாம், பழைய மைக்கை வச்சு தான் இவங்க விளம்பரம் வெளியிட்டிருக்கிறாரு. என்ன சொல்ல வர்றாரு அதில்? அதில் அந்த லைவ் அந்த அந்த வார்த்தையும் வருது. ஏற்கனவே போட்டது தான் அந்த பாடல்னா கூட இந்த நேரத்தில் ஏன் கொண்டு வரணும்? ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் வெளியிட்டிருக்கலாமே, கரெக்டுங்களா? அப்போ விஜய் தன்னுடைய ரசிகர்களுக்கு மறைமுகமாக சொன்ன வார்த்தை, திமுக அதிமுக அதெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை, நீங்கள் இவருக்கு போடுங்க அப்படின்றத சொல்ல வராங்க. அதுதான் நடந்தது, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. வாக்குக்கு இந்த தேர்தலில் அந்த விஜய் ரசிகர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட இதுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா விஜய் சொல்கிறத வந்து சாதாரண ஒரு விஷயத்தை நாசுக்காக சொல்கிறப்ப பிடிச்சிக்கிட்டு பின்னாடி போகக்கூடிய ரசிகர்கள் இதில் வந்து இவ்வளோ பட்டவர்த்தனமாக சொல்லிட்டார்.
இப்போ இது வந்து ஒரு சாதகமாக தான் மாறி இருக்குது இந்த தேர்தலில். பார்க்கணும் என்ன ரிசல்ட் வருதுன்றப்ப அதுதான் தெரியும் நமக்கு முழுசும்.
சார், அதே மாதிரியே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் மேலேயும் உங்கள் மேலேயும் வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த சர்க்கரை ஆலையை வந்து சாராய ஆலையாக மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு கனிமொழி மேலே வந்து அவதூறு பரப்புறதா சொல்லி ஒரு புகார் வச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது நான் வந்து இல்லை, காளியம்மாள் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது அவர் அந்த மயிலாடுதுறைக்கு தொகுதிக்கு, நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை விவகாரம் நீண்ட காலமாக ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளே போடிக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை ஆலை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் பார்த்து சந்தித்து பேசும்போது அவங்க பல கோரிக்கை மனுக்களை கொடுக்குறாங்க, குறைகளை சொல்கிறாங்க. அதுக்கான வீடியோ ஆவணங்கள் எல்லாமே அவங்க வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து இதில் ஒரு பங்குதாரராக இவர்கள் வந்து வாங்கியிருக்கிறாங்க கனிமொழின்னு. வாங்கிட்டு அதில் வரக்கூடிய அந்த மொலாசஸ் அதை எடுத்து தான் அவங்க சாராய ஃபேக்ட்ரிக்காக வந்து பண்ணுறாங்க. டிஆர் பாலோட சேர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றதை அவங்க வந்து பேசுகிறாங்க. அந்த மக்கள் பேசுகிறதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் பேசுகிறோம் நம்ம. அதை அவங்க பேட்டியை கொடுக்குறாங்க. பேட்டியை வந்து ராவணாவில் எடுத்து போட்டதுக்காக என்னையும் காளியம்மா மேலேயும் சேர்த்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்தில் அந்த கட்சியை சார்பாக மருத்துவர் யாழினி அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் ஒன்றும் தேர்தல் ஆணையத்துக்கிட்டேருந்து எங்களுக்கு எந்த அழைப்பானையும் எனக்கு வரல, அவங்களுக்கும் அந்த சகோதரிக்கும் வரலன்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா அதுக்கான விளக்கத்தை நம்ம அவங்க கொடுப்போம். அவங்க சார்பில் என்ன ஆவணம் இருக்குதோ அதை கொடுப்பாங்க. என்கிட்ட பேட்டியை கொடுத்தாங்க, இந்த மாதிரி இருக்குது, அதுக்கான ஆவணங்கள் நம்ம சொல்ல போகிறோம், அவங்க தான். அவங்க தரப்பில் என்னென்னலாம் விசாரித்து எடுத்தாங்களோ சொல்ல போகிறாங்க. வழக்கு வர்றது நல்லதுன்னு தான் காளியம்மா சொல்ல வராங்க. வழக்கு வந்ததுன்னா அது உண்மையிலே விசாரிக்கப்படும். இப்போ யார் யாரெல்லாம் அதில் பங்குதாரர்கள், 1516 கோடி மதிப்புள்ள அந்த இடத்த வந்துட்டு மிக 200 கோடி கிட்ட, 212 16 கோடி கிட்ட அதை வந்து எடுத்தது யார், அந்த அந்த எடுத்த டீமுக்குள்ளே யார் யார் இருக்கிறாங்க, அவங்களுக்கான நபர்கள், பினாமி நபர்கள் யார், இப்படி பல கேள்விகளும் வரும் இல்லை. யார் நீங்கள் எடுத்தீங்களா, நான் எடுத்தீங்கன்னா எல்லாமே வெள்ளையாக வெளியில் வரும். வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைன்றாங்களா, அந்த மாதிரி அரசு தரப்பில் சொல்லுவாங்களே, நீதிமன்றத்துக்கு வரும் இல்லை அது. அப்போ யாருன்னு தெரிஞ்சிடும் இல்லை உங்களுக்கு. அப்போ அங்கே வந்து சர்க்கரை ஆலையில் இருந்துட்டு என்னென்ன தயாரிக்கிறதுக்கான என்னெல்லாம் நடக்குதுன்றது வெளியில் வரும் இல்லை உங்களுக்கு. அதனால் வழக்கு வரட்டும், ரொம்ப சந்தோஷம். ஆவணங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு காளியம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது பிறகு அவர் ஒரு முறை சந்திக்கிறப்ப இந்த மாதிரியான இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த வீடியோ எல்லாமே காமிச்சிட்டு தான் நம்ம அந்த பேட்டியில் உட்காடுறோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய களப்பணியில் அனுபவம் உள்ள வேட்பாளர் தான் காளியம்மா. புரியுதுல்ல உங்களுக்கு? நிறைய விஷயங்கள் ஆவணங்களோட பேசக்கூடிய ஒரு நபர் அவங்க. அப்போ இப்படி ஒரு விஷயம் பேசும்போது போகிற போக்கில் சொல்லிட முடியாது, வழக்கு வருன்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் மேடையில் பேசுகிறாங்க. அதுதான் இங்கே பேட்டியிலும் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து புகார், அவ்வளோதான் விஷயம். இந்த புகார் வந்து இன்னும் வரல, பதிவு பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. பதிவு பண்ணால் அதை விசாரணைக்கு வரட்டும், சம்மன் கொடுப்பாங்க, விசாரிப்பாங்க, என்னன்றதை நம்ம சொல்லுவாங்க.
ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் வந்து காளியம்மாள் அவர்கள்ட்ட இருக்கு.
எல்லாமே அவங்க வச்சுட்டு தான், எல்லாமே தரவாக வச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய ஆதாரம் வச்சுருக்காங்க,
புகாராக கொடுத்துருக்காங்களா தேர்தல் ஆணையத்தை, இல்லை வழக்கு தொடுக்கிறதுக்கான?
புகார் கொடுத்துருக்குறாங்க. அது வழக்காக இனிமேல் பதிவு பண்ணணும். தேர்தல் ஆணையம் வந்து காவல்துறையை வந்து டைரக்ஷன் பண்ணி அங்கே தான் பதிவு பண்ணுவாங்க. இது வரைக்கும் ஒன்றும் நடந்ததாக தெரியல.
பதிவாச்சுன்னா சம்மன் வரும், இல்லை விசாரணைக்கு அழைப்பாங்க. அப்போ அதுலேருந்து தொடங்கும். அது வரப்போ நம்ம பார்க்கலாம். அது கட்டாயம் கட்டாயம்.
எதிர்கொள்ள ரெடியா இருக்கீங்க? ரொம்ப நன்றிங்க உங்களோட நேரத்துக்கும்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.